வணக்கம். இந்த உலகில் வாழும் உயிர்கள் அனைத்தும் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களை சார்ந்தே உள்ளது. நமது உடலின் இயக்கமும் பஞ்சபூதங்களை சார்ந்தே அமைகின்றது என்பது யோகிகளின் வாக்கு. இப்படி இந்த உலகின் உயிர்கள் அனைத்திற்கும் ஆதாரமாக உள்ள பஞ்சபூதங்களை ஆட்டுவிப்பவனும் அதற்கு ஆதாரமானவனுமான ஈசனுக்குரிய ஐந்து தலங்கள் பஞ்சபூத ஸ்தலங்களாக போற்றப்படுகின்றது. இத்தலங்களை தரிசிப்பதை சிவபக்தர்கள் தம் வாழ்நாள் பாக்கியமாக கருதுகின்றனர். நாமும் இந்த காணொளி மூலமாக இந்த தலங்களை தரிசிப்பதோடு அதன் சிறப்புகளைப் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம்.
नन्दीश्वर प्रमथनाथ महेश्वराय मन्दार पुष्प बहुपुष्प सुपूजिताय तस्मै मकाराय नमः शिवाय।
பஞ்சபூத தலங்களில் முதலாவதாக நிலத்தை குறிக்கும் தலமாக போற்றப்படும் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இந்தியாவில் உள்ள ஏழு முக்தி தரும் தலங்களில் ஒன்றாக போற்றப்படும் தலம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிவ ஆலயம். தேவாரம் பாடிய மூவராலும், அதாவது அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் பாடல் பெற்ற தலம். சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாக அறியப்படும் மாமரத்தை தலவிருட்சமாக கொண்ட தலம். அந்த மாமரத்தின் கீழ் சிவசக்தியாக அம்மையப்பனாக ஈசன் திருமணகோலத்தில் அருள்புரியும் தலம். காமாட்சியம்மன் Shiva ஐ நோக்கி தவம் இருந்து சிவபெருமானை மணம்புரிந்த தலம் என்று பல்வேறு சிறப்புகளைக் கொண்டு திகழ்கிறது இவ்வாலயம். ஒன்பது நிலைகளுடன் நூற்று தொண்ணூறு அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சியளிக்கும் ராஜகோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் சுமார் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படுகின்றது ஆலயம். ஆலய வளாகத்தில் சிவகங்கை தீர்த்த குளமும் குளத்தின் அருகிலேயே சுதையினால் ஆன நந்தியம்பெருமான் சிலையும் காணப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் ஈசன் காமாட்சியம்மன் அணைத்தபடி இருக்கும் சிவலிங்க வடிவிலும், கருவறையின் பின் சுவற்றில் சிவசக்தி சொரூபமாகவும் பக்தர்களுக்கு காட்சியருள்கின்றார்.
Om Namashivaya. Om Namashivaya.
இத்தலத்தின் தலவரலாற்றின்படி ஒருமுறை அம்பிகை ஈசனின் கண்ணை விளையாட்டாக மூட அந்த ஒரு கணம் உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தின் இயக்கமும் தடைபட்டதாம். அதனால் அம்பிகையானவள் இப்பூவுலகிற்கு வந்து உலக உயிர்கள் உய்யும் பொருட்டு நதி தீரத்தில் மணலினால் சிவலிங்கம் அமைத்து சிவ வழிபாடு செய்து வர ஈசனின் திருவிளையாடலின்படி நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து வர அந்த நீரினால் சிவலிங்கம் அடித்து செல்லாதபடி அம்மன் சிவ பக்தியினாலும் பிரேமையினாலும் அதனை கட்டியணைத்து காத்ததாகவும் அப்பொழுது ஈசன் அம்பிகைக்கு காட்சி கொடுத்து அதன் பிறகு இத்தலத்தில் மணம் புரிந்ததாகவும் தலவரலாறு கூறுகிறது. ஆலயத்தின் மிகப்பெரிய சுற்றுப்பிரகாரத்தில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானதாக கண்டறியப்பட்ட மாமரமும் அந்த மாமரத்தின் கீழ் ஈசன் அம்மையப்பராக திருமணகோலத்தில் காட்சியளிக்கும் சன்னதியும் காணப்படுகிறது. இப்படி அம்மையப்பராக காட்சியளிக்கும் ஈசனை வழிபட்டால் ஒருவருக்கு திருமணத் தடைகள் நீங்கும் என்றும் வாழ்வில் நல்லபடியாக திருமணம் நடந்து நல்ல புத்திரபாக்கியம் அமையும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. மேலும் இத்திருக்கோவிலின் சுற்றுப்பிரகாரத்தில் ஈசன் சன்னதிக்கு எதிர்புறத்தில் பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் நிலாத்துண்ட பெருமாள் சன்னதியும் அமைந்துள்ளது. அதாவது தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை அமிர்தம் வேண்டி கடைந்த பொழுது மந்தார மலையை கூர்ம அவதாரம் எடுத்து தாங்கிய பெருமாளின் உடல் வெப்பத்தினால் கொதிக்க, அதன் பிறகு ஈசனின் சிரசிலிருந்து நிலவின் ஒளிபட்டு அந்த வெப்பம் தணிந்ததாகவும் அதன் பொருட்டு இந்த பெருமாள் நிலாத்துண்ட பெருமாள் என்று அழைக்கப்படுவதாகவும் புராண வரலாறு கூறுகிறது. தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வருகை புரியும் சிறப்புமிக்க ஆலயமாக திகழ்கிறது இவ்வாலயம். இவ்வாலயத்தில் பங்குனி மாதம் பதிமூன்று நாட்கள் பங்குனி திருவிழா, வெள்ளி ரதம், தங்க ரிஷபம், தேர் என்று மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
பஞ்சபூத தலங்கள் தரிசனத்தில் அடுத்ததாக நீருக்குரிய தலமாக போற்றப்படும் திருவானைக்காவல் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். பல நூற்றாண்டுகளைக் கடந்து இன்றளவும் மிக பிரம்மாண்டமான மதில் சுவர்களுடன் காட்சியளிக்கும் இத்திருத்தலம் நம் முன்னோர்களின் கட்டடக்கலை திறமைக்கும் பக்திக்கும் ஓர் சான்று. அம்மனின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். இவ்வாலயத்தின் கருவறையில் ஈசன் ஜம்புகேஸ்வரர் என்னும் திருநாமத்திலும் அம்மன் தனி சன்னதியில் அகிலாண்டேஸ்வரியாக இந்த உலகத்தை காக்கும் அம்மனாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இத்தலத்தில் அம்மன் சிவபூஜை செய்து வந்ததாகவும் அதன் பொருட்டு இன்றளவும் அகிலாண்டேஸ்வரி அம்மன் சன்னதியிலிருந்து அர்ச்சகர் அம்மன் போல் பெண்வேடம் பூண்டு கிரீடம், உத்திராட்ச மாலை மற்றும் பூக்கள் மற்றும் நீரோடு கோபூஜை செய்து மேளதாளங்களுடன் பிரகாரத்தில் வலம் வந்து சுவாமி சன்னதிக்கு சென்று சிறப்பு வழிபாடு செய்யும் வழக்கமும் உள்ளது. இத்தலத்தில் ஆதிசங்கரர் மற்றும் காஞ்சி காமகோடி பீடத்தினால் கொடுக்கப்பட்டதாக அறியப்படும் இரண்டு தாடகங்கள் அம்மனின் காதுகளை அலங்கரிப்பதாக சொல்லப்படுகிறது. இறைவனின் கருணை எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. ஒருவர் எந்த நிலையில் இருந்தாலும் எக்குலத்தில் பிறந்தாலும் இறைவன் அருள் பெற்று வாழ்வில் உயர்வடைய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக மால்யவான் மற்றும் புஷ்பதந்தன் என்ற இரு சிவகணங்கள் ஒரு பிறவியில் சிலந்தியாகவும் யானையாகவும் பிறந்து சிவபூஜை செய்து வாழ்வில் முக்தியையும் ராஜபோகத்தையும் பெற்றதாக இத்தலத்தின் தலபுராண வரலாறு கூறுகிறது.
Om Namashivaya.
இத்தலத்தின் பிரகாரத்தில் எட்டு திசைகளிலும் எட்டு திசைகளுக்கு அதிபதியான வருணன், வாயு, குபேரன், ஈசானன், இந்திரன், அக்னி, யமன் மற்றும் நிருதி தேவதைகளுக்கு எட்டு கொடிமரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக அறியப்படும் அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் இத்தலத்திற்கு தலையாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதியமாக பாடியுள்ளனர். கோச்செங்கட்சோழன் உட்பட பல மன்னர்கள் திருப்பணி செய்த தலமிது.
Om Namashivaya.
Om Namashivaya.
பஞ்சபூத தலங்கள் தரிசனத்தில் அடுத்ததாக அக்னித்தலமாக போற்றப்படும் தற்பொழுது மிகவும் புகழ்பெற்று விளங்கும் திரு அண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். நினைத்தாலே முக்தி தரும் தலமாக போற்றப்படும் இத்தலத்தின் சிறப்பினை திருஞான சம்பந்தரும் அப்பர் பெருமானும் தன் தேவாரப்பதிகத்தில் பாடியுள்ளனர். இருநூற்று பதினேழு அடி உயரமான ராஜகோபுரம், ஒன்பது கோபுரங்கள், ஏழு பிரகாரங்கள் மற்றும் இருபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான ஆலயம் இது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Om Namashivaya.
சேர சோழ பாண்டிய மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட இத்தலத்தில் பல சிவயோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் வாழ்ந்துள்ளனர். அருணகிரிநாதர் முக்தியடைந்த தலமிது. ரமண மகரிஷி வாழ்ந்து சித்தியான இடமிது. இத்தலத்தில் அமைந்துள்ள மலையே லிங்கமாக போற்றப்படுவதால் இந்த மலையை சுற்றி கிரிவலம் வருவது மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த மலையை சுற்றி அமைந்துள்ள பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள் சன்னதிகளும் ரமண மகரிஷி ஆசிரமம் உட்பட பல்வேறு ஆசிரமங்களும் தர்மசாலைகளும் பல தெய்வ சன்னதிகளும் அமைந்துள்ளது. விஷ்ணுவும் பிரம்மனும் அடிமுடி காணாத வகையில் சிவபெருமான் ஜோதி பிளம்பாக உலகளாவி நின்ற இடம் இதுவாததால் இத்தலத்தில் லிங்கோத்பவருக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகிறது. இத்தலத்தில் கார்த்திகை மாதம் நடக்கும் தீபத் திருவிழா உலக புகழ் பெற்றது. அன்று உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையாரை தரிசித்து அவர் அருள் பெறுகின்றனர்.
Om Namashivaya.
Om Namashivaya.
Tiruvannamalai தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயுஸ்தலமாக போற்றப்படும் ஆந்திராவிலுள்ள ஸ்ரீ காளகஸ்தியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளத்தியப்பர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். வேடுவர் குலத்தில் பிறந்து தன்மீது அபரிவிதமான பக்தி கொண்டிருந்த ஸ்ரீ கண்ணப்ப நாயனாரின் பக்தியை உலகம் அறியும் பொருட்டு Shiva நடத்திய திருவிளையாடலின்படி ஒருமுறை ஸ்ரீ கண்ணப்ப நாயனார் சிவபெருமானை வழிபட வரும்பொழுது சிவலிங்கத்தின் கண்களிலிருந்து இரத்தம் கசிய தன் கண்களையே பிடுங்கி Shiva னுக்கு கொடுத்த தலவரலாறு நடந்த தலம் இது. பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயுஸ்தலமாக அறியப்படும் இத்தலத்தில் மூலஸ்தானத்தில் இருக்கும் தீபம் காற்றில் ஆடிக்கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
தென்னாடுடைய Shiva னே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Om Namashivaya.
அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் தற்பொழுது ராகுதோஷ பரிகாரத் தலமாக மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது. ராகுதோஷம், சர்ப்பதோஷம், திருமண தோஷம் மற்றும் திருமணத்தடை உடையவர்கள் இத்தலத்திற்கு வந்து பரிகாரம் செய்தால் அவர்களின் தோஷங்கள் நீங்கி நற்பயனை அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. தினமும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் இத்தலத்திற்கு வந்து இந்த தோஷ பரிகாரங்கள் செய்து வாழ்வில் நலமடைவதாக அறியப்படுகிறது. இத்தலத்தின் அருகே உள்ள மலையின் மீது சிவசக்தி சுரூபமாக ஈசன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் சிவராத்திரி விழா பத்து நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பல மன்னர்கள் திருப்பணி செய்த சரஸ்வதி நதி தீரத்தில் அமைந்துள்ள அற்புதமான ஆலயம் இது.
श्रीनीलकण्ठाय वृषध्वजाय तस्मै शिकाराय नमः शिवाय। तस्मै शिकाराय नमः शिवाय। Om Namashivaya. Om Namashivaya.
Om Namashivaya.
திரு காளத்தியப்பரை தரிசனம் கண்ட நாம் அடுத்ததாக பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாக போற்றப்படும் சிதம்பரம் நடராஜ பெருமான் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். ஒவ்வொரு சிவபக்தரும் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய அற்புதமான ஆலயம் இது. சைவ சமயத்தில் கோவில் என்றாலே சிதம்பரத்தை தான் குறிக்கும். அந்த அளவிற்கு மிகவும் புகழ்பெற்ற தலம் இது. ஐம்பத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவில் நாற்புறமும் கோபுரங்கள் சூழ அமைந்துள்ள மிக பிரம்மாண்டமான ஆலயம் இது.
Om Namashivaya.
இத்தலத்தின் பிரகாரத்தில் சிவகங்கை தீர்த்த குளம் காணப்படுகிறது. சித் என்றால் அறிவையும் அம்பரம் என்றால் வெட்ட வெளியையும் குறிக்கும். அதாவது நம் அறிவைக் கொண்டு இந்த அண்டம் முழுவதும் வியாபித்திருக்கும் இறைவனை உணர்ந்து வாழ்க்கையில் உய்வோம் என்பதன் பொருட்டு இத்தலத்தின் மூலஸ்தானத்தில் உள்ள திரையை அகற்றி ஆகாயத்திற்கு ஆரத்தி காட்டப்படுகிறது. அதாவது இந்த அண்டம் முழுவதும் இறைவனின் சக்தி வியாபித்திருக்கிறது என்ற உண்மை உணர்வோம். இந்த அண்ட சராசரங்கள் அவன் அருளாலே இயங்குகின்றன என்பதையும் அறிவோம். அவன் தாழ் பணிவோம், அறநெறியில் வாழ்வோம், வாழ்வில் உயர்வோம் என்பதை உணர்த்தும் பொருட்டு இந்த தீப ஆரத்தி காண்பிக்கப்படுகிறது. இதுவே சிதம்பர ரகசியம் என்றும் சொல்லப்படுகிறது. இங்கு மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசன விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, என்னப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, எனப்பனல்லவா என் தாயுமல்லவா, நீ எனப்பனல்லவா என் தாயுமல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ, நின்னாழ்ந்த கருணையே ஏழை அறிவேனோ.
ஆ.
இங்குள்ள பொற்கூரை வேய்ந்த சபையில், அதாவது பொன்னம்பலத்தில் இறைவன் ஆடல் வல்லானாக சபாநாயகராக சிவகாமி அம்மனுடன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
Om Namashivaya.
இத்தலத்தின் நடராஜர் சன்னதிக்கு எதிரே வலதுபுறத்தில் பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியும் அமைந்துள்ளது. இத்தலத்தில் சிவபெருமான் அருள்பாலிக்கும் பொற்சபையின் கூரையில் உள்ள இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு தங்கமூலாம் பூசப்பட்ட ஓடுகள் மனிதனின் ஒரு நாள் சுவாசத்தின் எண்ணிக்கையையும், அந்த கூரையில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் மனிதனின் நாடி நரம்புகளையும், கோவிலில் உள்ள ஒன்பது வாசல்கள் மனித உடலின் ஒன்பது துவாரங்களையும், பொற்சபையிலுள்ள ஐந்து படிகள் சிவாயநம என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தின் ஐந்து எழுத்துக்களையும், அறுபத்தி நான்கு கலைகளின் அடிப்படையில் சாத்து மரங்களும், தொண்ணூத்தாறு தத்துவங்களை குறிக்கும் தொண்ணூத்தாறு ஜன்னல்களும், நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள் மற்றும் பஞ்சபூதங்களின் அடிப்படையில் தூண்களும் அமைக்கப்பட்டு கட்டப்பட்ட அற்புதமான ஆலயம் இது. ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக அறியப்படும் ஸ்ரீ சக்கரம் இத்தலத்தில் அம்மன் சன்னதியில் அமைந்துள்ளது. சிறந்த சிவபக்தர்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றை பெரிய புராணமாக தொகுத்த சேக்கிழார் பிரான் அப்புராணத்தை அரங்கேற்றிய தலமிது. அப்பர், சம்பந்தர் மற்றும் சுந்தரர் பாடிய தேவாரப் பதிகங்கள் கொண்ட ஏட்டினை ராஜராஜ சோழன் கண்டெடுத்த தலமிது. இதுவரை பஞ்சபூத ஸ்தலங்களை காணொளி மூலமாக தரிசித்த நீங்கள் வாய்ப்புகள் மற்றும் நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் இத்தகைய சிறப்புமிக்க தலங்களுக்கு நேரில் சென்று இறைவனை தரிசனம் செய்து இறையருள் பெறுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.
Om Namashivaya.
நமது சேனலில் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் மற்றும் பெருமாளின் நூற்றி எட்டு திவ்யதேசங்கள் உட்பட பல்வேறு ஆலயங்களுக்கு நேரில் சென்று தரிசனம் கண்டு அந்த அனுபவங்களையும் அந்த ஆலயத்தின் சிறப்புகளையும் காணொளிகளாக தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டு வருகின்றோம். அதனால் அந்த தகவல்கள் பல்வேறு சிவபக்தர்களையும் அன்பர்களையும் சென்றடையும் பொருட்டு நமது சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிடில் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை தரும்படி அன்புடன் வேண்டுகின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.